திருப்பூர் திருமுருகன்பூண்டி அருள்மிகு திருமுருகநாதசுவாமி திருக்கோயில் திருக்கோயிலை சார்ந்த மிகவும் பழமை வாய்ந்த ஞான தீர்த்தத்தில் தினசரி அன்போடு புனித நீராடி நெய்விளக்கு ஏற்றி சிவாலய தரிசனம் செய்வோர் உடல் நோய்கள் அனைத்தும் இறையருளால் நீங்கி நலம் பெறுவதோடு சகல செல்வ நலன்களும் பெற்று வாழ்வர் என ஸ்தலபுராணம் கூறுகிறது. மேலும் பேரருளை தருகின்ற ஞான தீர்த்தத்தில் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலையில் புனித நீராடி நெய்விளக்கேற்றி அருள்மிகு மாதவனேஸ்வரையும் அருள்மிகு திருமுருகநாத பெருமானையும் அன்போடு வழிபடுவோர் குஷ்டரோகம் உள்ளிட்ட பல கொடிய உடற்பிணிகள் இறையருளால் நீங்கப் பெறுவதோடு ஆன்மாவை பிணித்திருக்கின்ற ஆணவ மலக்கட்டும் நீங்கி மோட்சத்தையும் பெறுவார்கள். மேலும் சிவராத்திரி காலங்களில் அன்றைய காலை பொழுதில் நீராடி விரதம் இருந்து மெய்யடியார்களுக்கு தானங்கள் கொடுத்து இரவில் நான்கு காலங்களில் நடைபெறும் பூசையின் போது சிவதரிசனம் செய்வோர் பேரின்பத்தை அடைவர். இத்தகைய பல சிறப்புகள் வாய்ந்த ஞான நீராடி இறையருளால் அனைத்து தோஷங்களும் நீங்கி சகல செல்வங்களும் பெற்று உய்ய பக்தகோடிகள் அனைவரையும் வாரீர் என அன்புடன் அழைப்பது என்றும் இறைபணியில் உமாசங்கர் சாந்தி அறக்கட்டளை மற்றும் திருப்பூர் சைவ சித்தாந்த சபை.
புனித தீர்த்தத்தில்
தூபமாங்கிராபயாமி தீபார்த்தமச்சதான் சமர்ப்பயாமி. ஓம் பூர்பவஸ்துவஹ. ஓம் பூகேவலசமாயுக்தம் நாகவல்லீதலேதனாம் கற்பூரதூணம் திவ்யம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதா. அமிர்தபகாரம் தாம்பூலம் மகாநிவேத்தியம் நிவேதயாமி.
உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ
முருகனுக்கு
பெருமான் மலை திருமாமணி திகழ ஆர்ந்தன அருவீத்திரள் மழலை மூடவதிரும் மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை மூடவு அதிரும் அண்ணாமலை தொழுவாறு ஆன. அண்ணாமலை தொழுவார் வீணை வழுவாவண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வீணை வழுவாவண்ணம் அருமே. வழுவா வண்ணம் அருமே. வழுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொள்ள விடுகொம்பொடு தீண்டி.